வணக்கம் Jaya T V viewers. நாம் வார வார கைமணத்தில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, அதுவும் நாம் பார்க்காத கேட்காத நிறைய ரெசிபிஸை செஞ்சுட்டு இருக்கோம். அதே வகையில் இன்னைக்கும் ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ஊர்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறோம். என்ன ரெசிபி என்ன இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி டிஷ்ஷை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.
இன்னைக்கு தான் நீங்க ஓப்பனிங்ல என்ன கூட சேர்த்து பேசியிருக்கீங்க. போக போக பழகிட்டாரு அவரே, நான் இல்லாம ஷோ பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு.
நிஜமாவா?
<laughs>
கோவிட்ல ஒரு பிரச்சனை என்னன்னா, இதுக்கு மருந்து இருப்பான்னு நம்ம கேட்போம். அப்புறம் நம்ம சொல்லுவாங்க இதுக்கு மருந்து இல்லை, உங்களுக்கு போக போக பழகிடும்.
ஆமா. பழகிடும்.
அந்த மாதிரி
அப்ப நான் ஒரு கொரோனா வைரஸா?
கண்டிப்பா அதே தான். நீனு
பயப்படாத, பயப்படாத, பயப்படாத.
ஒடிசாவில் ஒரு டிஷ் ஃபேமஸ்.
ஓகே.
ஒடிசானா என்ன உனக்கு ஞாபகம் வருது?
நார்த் ஒரு ஊரு. <laughs> அவ்வளவுதான் தெரியும்.
வேற சிக்கன் போர்த்தான்னு ஒரு ரெசிபி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே. சிக்கன் போர்த்தா.
ம் என்னதான்
இல்ல. போர்த்தா.
பின்றால
நாம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு ரெசிபி பண்ணோம் இல்லையா, அதை பார்த்துட்டு ஸோ அந்த மாதிரி வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் இருக்கான்னு கேட்டவொடனே ஏன் நம்ம ஊர் இதை செய்யணும்?
ம். ஆமா. ஆ.
அண்ட் இது ரொம்ப ஒரு வைரலான டிஷ்.
எஸ்.
எங்க
ஒடிசா. அங்கதானே?
Odisha dish but famous over the net சொல்லலாம்.
ம். Okay. Over the net.
So Odisha famous chicken
Bhorta.
exactly அதுதான் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் ரெசிபி.
Yes.
செய்யலாமா?
Pan India dish ரெடியா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா.
இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் அடிக்க போகிறோம்.
ஸ்லைஸ் அடிக்க போறோம்.
Give me the knife, கத்தி.
இந்தாங்க.
இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெயை வச்சு பேசிட்டு இருக்கு பார்த்து நோ டிஸ்டர்பன்ஸ்.
இந்தாங்க.
இப்போ நம்ம கடாயை வச்சு நம்ம சிம்ல வச்சிருக்கோம். இது ஹீட் ஆகிட்டே இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் ஃப்ரை பண்ணிக்கிறோம்.
திரும்ப கேளுங்க கத்தி.
இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, அது என்னன்னு சொல்றேன்.
திரும்ப கேளுங்க கத்தி. ஒரு கண்டென்ட் புடிச்சிருக்கேன்.
யாரா அவன்?
ஐயோ இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காளோ தெரியலையேன்ற மாதிரி.
கேளுங்க.
கத்தி கொடுமா? ஓ கத்தி கொடுக்குறேன். நான் கூட குத்தி எடுப்பேன் பாக்குறியா? இந்த மாதிரி காமெடிலாம் சொல்ல பார்த்து அதை நம்ம சொல்லாம இருந்தாலே நல்லா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா?
ம். ஆ என் மனசு நைட் ஃபுல்லா தூக்கம் வராது.
என்ன
ஐயோ! அந்த காமெடிய பண்ணாம விட்டோமே பண்ணாம விட்டோமேன்னு.
போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
தமிழ்ல இதுக்கு வந்து பேர் வச்சிருந்தா என்ன வச்சிருப்பாங்க சொல்லு?
அதெல்லாம் எதுக்கு இப்ப நமக்கு? பேன் இண்டியானா ஒரே பேரு தான். எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணிக்கணும். தமிழ்ல போர்த்தானா போர் அடிக்குதுன்னு அர்த்தம்.
ம்
தமிழ்ல வந்து சிக்கன் ம் லேசிக்கு தமிழ்ல என்ன?
சோம்பேறி.
சிக்கன் சோம்பேறி.
ஐயோ அப்படி சொல்லாத, அப்படி ஒரு டிஷ்ஷே இருக்கு நெட்ல வந்து எவனோ ஒருத்தனுங்க ஃபேமஸ் பண்ணி விட்டானுங்க அதை.
உண்மையிலேயேவா? சோம்பேறி சிக்கன்.
அப்படி ஒரு ரெசிபி இல்லை, ரொம்ப ஈஸியா செய்யறதுக்கு பேர் சோம்பேறி சிக்கன்.
ஓகே. அத நீங்க தானே ஃபேக் ஐடி போட்டு ஃபேமஸ் பண்ணி விட்டது. ஐயோ! இல்ல. நம்ம செஃப் வந்து எது பண்ணாலும் ரொம்ப பிரீஃபா தான் பண்ணுவாரு. அது அவரா இருக்க வாய்ப்பு கிடையாது.
இந்த ரெசிபியே வந்து ஒரு யூனிக். ஏன்னு சொல்லு?
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றோம்.
இந்த டேரக்டர் சார் கிட்ட ஒரு ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன், ஒண்ணு இந்த பொண்ணு சோள போடாதீங்க, போட்டா இப்படி பேச வேணாம்னு சொல்லுங்கன்னு. இந்த பொண்ணு ரெண்டுத்தையும் பண்ணி தொலைய மாட்டேங்குது.
அவரே தான் சொல்லுவார், பேசு நான் அப்படிதான் பண்ணுவேன் ஷோலன்னு.
ம் ஸோ இப்போ next green Chilli நம்ம வந்து கம்மியாக தான் பண்ண போகிறோம்.
Green chilli.
ஸோ அதுக்காக ரெண்டே ரெண்டு க்ரீன் சில்லி தான் எடுத்திருக்கேன். இதில் நார்மலி இந்த ரெசிபி சின்ன வெங்காயம் கிடையாது, ஓகேவா?
ஓகே.
பட் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் செய்கிறதுனால நமக்கு அந்த டேஸ்ட் பிடிக்குன்றதுனால அவங்க ஃப்ரை பண்ண பெரிய வெங்காயம் தான் பண்ணுறாங்க.
Yes.
இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ சிக்கன் போர்த்தாவுக்கு மெயினாக என்னடா இவன் குக்கிங் பண்ணாமல் இதை பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. இதை கட் பண்ணி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சுச்சு.
சரி அப்ப கிளம்பட்டா?
உன்னை நாங்க கூப்பிட்டோமாடா? உன்னை நாங்க கூப்பிட்டோமா?
நீ இருந்து என்ன பண்ண போற, இல்லாமல் என்ன ஆக போகுது?
நான் இருந்தா உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி செஃப். அப்பப்ப சார்ஜ் பண்ணிட்டே இருப்பேன், உற்சாகப்படுத்திட்டே இருப்பேன். உங்க டிஷ் நல்லா இல்லைன்னா கூட.
இந்த பேரு பொய் பேசு, தப்பு இல்லை, ஓகே, தப்பே இல்லை. ஆனால் வண்ட வண்டியா பொய் பேசாத, அது ரொம்ப தப்பு.
சரி.
மனம் புண்படுற மாதிரி பொய் பேசவே பேசாத.
நான் பக்கோடா கடை வச்சது கூட இவர் பேர் தான் வச்சேன், சரவணன் பக்கோடாஸ் அப்படின்னு. அதை கூட பாராட்டல.
நீ ஏன் பக்கோடா கடை வச்ச? நீ எப்போ பக்கோடா கடை வச்ச?
போன வாரம் பேசின பேச்சை மறந்துட்டீங்களா? கீழே ரீவைண்ட்ல சின்ன டப்பால போட்டு விடுங்க.
டைம் இல்ல.
நீ வந்து திருந்த மாட்டேன்றதுக்கு ஆயிரம் காரணம், ஒன்று ஒன்றா அப்புறமா சொல்கிறேன்.
சரி, ஓகே.
இப்போ வந்து தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு.
எஸ்.
இப்போ இவங்களை நம்ம அழகாக எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்?
ஃப்ரை. என்ன பண்றீங்க?
ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகே, பூண்டை போட்டு அப்படியே போகும்ல, இப்படி போட்டு ஃப்ரை பண்ணால் அங்கேயே இருக்கும், அழகாக எடுத்துக்கலாம்ல.
அதுக்கு
ஜல்லிக்கரணி எடுமா.
ஜெல்லி கரண்டியா? இந்த கரண்டி பேர் என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுங்க.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கையில் போட்டு ஒரு ஃபைன் மிக்சராக பிசைய போகிறோம். அப்போ இது எல்லாமே இந்த ஆயில் குக்கிங் மட்டும்தான். அதாவது இது ஸ்லோ ஹீட்டில் கொஞ்சம் லாங் டைம் குக் ஆகணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை குக் பண்ணிக்கோங்க.
இப்ப தெரிஞ்சிருச்சு எனக்கு என்ன பண்ண போறீங்கன்னு.
என்னது
தெரிஞ்சிருச்சு. நான் சொன்னா சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் போயிரும்.
சொல்லு, பரவாயில்ல.
இப்படி சாப்பாட்டுல போட்டு பிசைஞ்சு தருவீங்க தானே உருண்டையா?
அதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேனே, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பண்ண மாதிரி.
எஸ். ஏன்னா இந்த ஏமாத்து வேலையை நானும் பார்த்து கொடுத்தேன் வீட்டுல, இந்தாங்க ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு. சரி, ஒன்னு சிக்கன் போர்த்தா, இன்னொன்னு
இப்போ சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் போயிடும்.
சரி அவரே சொல்லிக்கிட்டோம், சொல்லி பண்ணிக்கிட்டோம்.
கேரளா ஃபேமஸ் ஒரு சிக்கன். கேரளாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய டிஷ்ஷஸ் எல்லாம் நீ சொல்லு, அதில் எந்த டிஷ் நான் சொல்கிறேன்.
பழம்பொரி, நேந்திர சிப்ஸ்.
அது சிக்கன். அது ஏய் சிக்கன், அதெல்லாம் பண்ண போகிறது ரெண்டு சிக்கன்ல நினைக்கிறேன்.
அது கேரளால தெரு, கேரளால நம்ம சாப்பிட்டது இல்லை போயிட்டு.
பழம்பொரி நேந்திரா நாம சாப்பிட்டது இல்லையா?
நான் நான் சாப்பிட்டது இல்லை.
வர வர உன் வார்த்தைகள்லாம் ரொம்ப மாறுதுமா.
நான் கேரளா போனதில்லை. ஏன்னு சொல்லுங்க?
ஏன்
ஒரே மலையாள பாய்ஸ் ஃபுல்லா ஒரே டார்ச்சர்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
டிஎன் கேர்ள் மாதிரி ஒரு கேர்ள் இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட அழகை பார்த்து.
நீங்க சொல்லுங்களேன். இ- இவரே மறந்துட்டாரே.
சரி, எதுக்கு ரெயின்போ மாதிரி டிஷர்ட் போட்டு வந்துக்கிறேன்?
Chef tie T shirt style.
இனிமேல் இந்த மாதிரி டிஷர்ட்லாம் போட்டு வரக்கூடாது.
சரி.
இனிமேல் இங்கே வர பார்த்து ப்ராப்பராக ட்ரெடிஷ்னல் வேர் தான் போடணும், புரியுதா?
சரி, கோட் செட் போட்டு வரவா?
ட்ரெடிஷ்னல் வேர் கோட் செட்டு இல்லை
ட்ரெடிஷ்னல் சாரி. என்னை சாரியில பார்க்கணும் அவருக்கு ரொம்ப நாளா ஆசை. இன்னைக்கு அதை நிறைவேற்றிக்கிட்டாரு.
சுடிதார் கூட போட்டு வா. ஐயோ ஐயோ,
செஃப் இது வறுக்கிறப்பே அவ்வளோ வாசனையா கிடக்கே.
கடக்கா இருக்கு சொல்லு.
இருக்கு.
கடக்கெல்லாம்
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. இப்ப நான் போயிட்டு சாயந்தரம் போர்த்தா செஞ்சு தரேன் வீட்டுல எல்லாத்துக்கும்.
கிரீன் சில்லி போட பார்த்து கொஞ்சம் ஒரு டூ ஸ்டெப் பேக், because அது வெடிக்கும்.
வெடிக்கல.
வெடிக்கலாம் நல்லதாம்மா, வெடிக்க சொல்லுவ போலயே.
அது எப்படி என் மூஞ்சி மேல வெடிக்கிற மாதிரி பண்ணுவீங்க எல்லாத்தையும்?
உன் மேலதான் வெடிக்கணும், பின்ன நான் உஷாரா இருக்கணும்ல. ஏதாவது அப்படி காமிச்சிருவேன்.
அவரு வேற யாரோ ட்ரெடிஷ்னல் கேர்ள வந்து ஸ்டூடெண்டா ஆக்க பாக்குறாரு.
Yes of course.
அது இந்த உடல்ல உயிர் இருக்க வரைக்கும் நடக்காது.
செத்துருன்ற.
சிக்னல்ல கொடுத்துட்டாங்கயா, சிக்னல்ல கொடுத்துட்டாங்க.
உனக்கு நாளைக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்தானா, அவனுக்கு இதெல்லாம் நீ செஞ்சு கொடுத்தினாதான் இந்த லைஃப் ஒரு கலர்ஃபுல்லா இருக்கும்.
எஸ். ஓகே. நான் ஏன் செய்ய போறேன்? உங்களுக்கு மெசேஜ் பண்ண போறேன். நீங்க டன்ஸோ பண்ண போறீங்க.
நீ அப்ராட்ல தானே போய் செட்டில் ஆக போறேன்னா நான் எப்படி அன்பிராடு கன்சோ டன்சோ பண்ண முடியும்? எனக்கு புரியலையே.
இது சாப்பிடணும்னு ஆசை இருந்தா மாசத்துல ஒரு நாள் சென்னை போலாம், செஃப் வீட்ல உட்காந்து சாப்பிட்டு வரலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுவேன் மனசை மாத்தி. நீங்க இருக்கப்ப எனக்கு என்ன கவலை?
அப்ப கூட நீ செய்ய மாட்ட. இப்ப என் கூட இருந்து என்னதான் நீ பண்ற? கத்துக்கிட்டே அதை செஞ்சு தரணுன்ற ஒரு எண்ணமே கிடையாது உனக்கு.
கண்டிப்பா செஞ்சு தருவேன் ஒரு நாள். நீங்க எதிர்பார்க்காத ஒரு நாள்.
ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் வராதுல்ல உன் வாழ்க்கையில. அந்த ஒரு நாள் தான் இந்த ஒரு நாள்னு என்னைக்குமே வந்துடாதுல்ல.
சீக்கிரம் மிளகா இதாயிருச்சு போடுங்க தட்டுல.
மிளகா இதை அரைச்சு போடுங்க தட்டுலையா,
அது என்ன அது விதையெல்லாம் வெளியே வந்து கிடக்கு?
விதையெல்லாம் வெளியில வந்து கிடக்கா?
ஆ.
அப்படிதான் இருக்கணும். It has to cook fully.
Properly.
Okay, அடுத்து ஒரு நாலு ரெட் சில்லி, இதை டைரெக்டாகவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Green red chilli.
ஏ சிச்சி வாய் மூடு.
ஸோ இதோடைய முக்கியமான ஃபியூச்சர் என்னன்னா, இதை நம்ம ஸ்லோ குக் பண்ணி எடுத்து வைக்கிறது தான். அதுக்கப்புறம் ஒன்லி மிக்சிங்.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம இதை எல்லாத்தையுமே ஸ்லோவாக க்ரன்ச்சியாக குக் பண்ணி வைக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நெக்ஸ்ட் ஆனியன்.
அது ஏன் அப்படி ஆஃப் பண்றீங்க? அதான் எரியவே மாட்டேங்குது.
நீ ஷெஃபா நான் ஷெஃபா?
சரி.
இந்த மாதிரி ஒரு டிஷ் இது வரைக்கும் பார்த்துருக்கியா?
ம் பார்த்துருக்கேன்.
எங்க
பார்க்காத டிஷ்ஷுன்ட்டு அப்புறம் பார்த்துருக்கியா பார்த்துருக்கியான்னு என்னது இது?
உன் கூட பெரிய ரோதனையா போச்சுடா.
இந்த மாதிரி ஏதாவது டிஷ் பார்த்துருக்கியான்னு கேட்குறேன்.
எஸ் எஸ் பார்த்துருக்கேன்.
அதான் என்ன டிஷ் சொல்லு.
ஒடிஷா நாங்கள் எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் இந்த டிஷ் தான் சாப்பிடுவோம்.
கடைசி எப்போ போன?
ஆ, அது இருக்கும் ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் ஒரு பிஸ்னஸ் விஷயமா போயிருந்தோம்.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
கருகுது, சீக்கிரம் எடுங்க. chicken போடணும்.
இது கிறிஸ்பி ஆகணுமா? கிறிஸ்பி ஆகணும்.
Okay, crispy.
So இப்போ இந்த ஃப்ரை பண்ண பெரிய ஆனியனையும் எடுத்து வைக்கிறோம்.
Last but not the least, நாம் கறி லீஃப் எடுத்து ஃப்ரை பண்ணி
Yes. அடடடடா! ஒரு போடு போடுங்க.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
அது பிக்கிறதுக்கு ஒரு கஷ்டம். என் மூஞ்சிலே அடிப்பீங்க தானே?
ஒடிசாவில் அது கூட ஒரு ஷாப் இருக்குது. என்ன ஆயில் அடிபட்டாலும் சரியாயிடும் தெரியுமா அந்த ஷாப் பேரு?
உண்மையாவா? என்ன ஷாப்?
ஆயிலோஜி. சொல்லு சொல்லு.
நான் உண்மைன்னு கேட்டுட்டு இருக்கேன். இப்ப சிக்கனையும் போட்டு ஃப்ரை பண்ணுவீங்களோ?
ஆல்மோஸ்ட் இந்த போன்லெஸ் சிக்கன் எடுத்து எடுத்து நம்ம வதக்க போகிறோம். ஓகே, என்ன பண்ண?
ஓகே. ம்.
குட் கேர்லா சமத்தா ஒரு பேன் எடுத்து அதில் வச்சு ஹீட் பண்ணுவீங்க.
ம். ம். எத?
Pan pan.
ச
இப்போ நம்ம இங்கே ஒரு போன்லெஸ் சிக்கனை எடுத்திருக்கோம்.
சரி.
போன்லெஸ்ஸான்றதை என்ஷூர் பண்ணிக்கிட்டு இதில் நம்ம ஒன்று ஒன்றா இறக்க போகிறோம்.
போன்லெஸ் தான்.
அதுக்கு முன்னாடி இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஆயில். நம்ம என்ன டிஷ் சொன்னோம் பேர் சொல்லு இப்போ.
சிக்கன் பர்த்தா.
பரவாயில்லையே, உலக அதிசயம், மறந்துடுவேன் ஞாபகம்.
போர்த்தா, போர்த்தா, போர்த்தா.
ம் ம்.
ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்கு, போல் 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 தெரியுமா?
ம்.
ஒரு காமெடி கூட வந்திருக்கும், பார்த்திருக்கியா?
ம்.
நைன் போர் பார்த்திருக்கியா இல்லை அந்த காமெடி?
<laughs> பார்த்துருக்கேன். Three four three double one four.
ம்,
Chef நீங்களே பார்த்துருக்கீங்க. நான் பார்த்துருக்க மாட்டேனா?
நான் ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்த்துருப்பேன். நீ வந்து ஒரு
நான் ஒரு யங்ஸ்டர்ஸ். அதுவே தடுமாறுது அவருக்கு.
ஏண்டி சும்மா போக மாட்டேன்?
எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகிட்டோம். ஹீட்டான எண்ணெயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
ஓகே.
அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சமாக சில்லி பவுடர். ஸ்பேச்சுலா கொடுமா. இப்போ இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை நம்ம அந்த ஸ்பைசஸை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த போன்லெஸ் சிக்கனை ஒன்று ஒன்றா செக் பண்ணி உள்ளே இறக்கிடலாம். இது நீங்கள் போன் இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். நத்திங் லைக் போன்லெஸ்ஸாக இருந்துட்டால் பெட்டர், ஏன்னா நம்ம அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோன்றதுனால. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு. இப்போ நீ என்ன பண்ணுற, ஒரு மேரினேஷன் ஒன்று ரெடி பண்ணு டக்குன்னு.
ம். சொல்லுங்க.
டக்கு டக்குன்னு ரெடி பண்ணால் டக்கு டக்குன்னு அடுத்த டிஷ்ஷை முடிக்கலாம். ஓகே,
சொல்லுங்க.
நெக்ஸ்ட் டிஷ் என்னன்னு ரிவீல் பண்ணலாம்.
ஓகே.
விழிஞ்சம் சிக்கன்,
நெளிஞ்சம் சிக்கன்.
கேரளாவோட ரொம்ப ஃபேமஸான டிஷ்.
நெளிஞ்சம் சிக்கன்.
அதுதான் நம்ம பண்ண போகிறோம்.
ஓகே.
புரியுதா?
சரி. ஓகே.
போர்தாவுக்கு சிக்கனை வந்துட்டு கொடுப்பேனா, ஸ்லோ குக் பண்ணி பத்திரமா இவனா வச்சுப்பியான்.
சரி.
ஓகேவா?
சரி. ஓகே.
ஆன் பண்ண,
ரெடி.
சிம்மில் வச்சுக்கோ. குக் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். கீழே ஒரு சட்டி வச்சிருக்க மாதிரி எடு. அதை
இந்தாங்க.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, விழிஞ்சம் சிக்கனுக்கு சிக்கனை நான் இங்கே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை இந்த பவுலில் ஆட் பண்ண போகிறோம். அதை வந்து நீங்கள் மசாலாஸ்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இந்த மண் சட்டியில் ஆட் பண்ணிக்கிறேன். விழிஞ்சம் சிக்கன் நார்மலாக ஹோல் சிக்கன் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த லெக்கை குக் பண்ண தெரியாமல் ஒரே ஹார்டாவோ இல்லைன்னா அன்குக்டாவோ வைக்கிறாங்க. அதனால நம்ம இந்த வாட்டி இந்த பீசஸில் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு விழிஞ்சம் சிக்கனுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். நான் ஏன் மோஸ்ட்லி எல்லா டிஷ்ஷும் Kashmiri red chilli powder use பண்ணுறேன்னா, உங்களுக்கு கலர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், டேஸ்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நார்மல் சில்லி பவுடர் எடுக்க பார்த்து உங்களுக்கு ஸ்பைசினஸ் கிடச்சிரும், ஆனால் கலர் கிடைக்காது. அப்போ பார்க்க பார்த்து வந்து அப்பிடைட்டிங்காக இருக்காது. அதனால தான் நிறைய பேர் இந்த கடையில் கலர் ஆட் பண்ணுறாங்க. அதை விட பெட்டர் சப்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா இந்த Kashmiri red chilli powder. Normal red chilli பவுடரோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். டேஸ்ட்டு, கலர், டெக்ஸ்சர் இது எல்லாமே வேற லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. So first Kashmiri red chilli பவுடரில் சேர்த்ததுக்கப்புறம் நாம் கொரியாண்டர் பவுடரை இதில் ஆட் பண்ணுறோம். கொரியாண்டர் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா,
செஃப் சாட்டே பண்ண போறேன்.
கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் and pepper powder. Last but not the least இதுக்கு தேவையான salt and for sure ginger garlic paste.
Okay.
Ginger garlic paste சேர்த்துட்டு இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் லெமனை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பார்த்து கொஞ்சமாக ஆயில், இந்த ஆயில் வந்து அந்த மேரினேஷன் நல்லா மிக்ஸ் ஆகி ஸ்ப்ரெட் ஆக ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ விழிஞ்சம் சிக்கனை நல்லா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே நீங்கள் ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. இந்த மசாலாலாம் நல்லா சிக்கனோட சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா சூப்பராக மேரினேட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தான் will finish it off. So இது இங்கே மேரினேட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் நீங்கள் குக் பண்ணது போதும், எடுத்து இதுக்கு மேலே போட்டுருங்க. நான் போடவா?
அதெல்லாம் நான் பண்ணிடுவேன் கண்டிப்பா.
Very good. So உங்களுக்கும் கிட்னி இருக்குன்றது அடிக்கடி எனக்கு ஞாபகம் வருது இப்போதான்.
எஸ்.
Good girl.
அதான் போய் சாப்பிட்ருக்கேன்ற அப்புறம் நம்ப மாட்டேங்கிறீங்க.
கிட்னியா? ஓ, போத்தாவா? ஸோ இது வந்து கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம மசிச்சு விட போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஒரு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு விழிஞ்சம் சிக்கனுக்கான ஃபேமஸ் மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ண சிக்கன் அதோட டாஸ் பண்ண போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுடைய விழிஞ்சம் சிக்கன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் அருமையாக மேரினேட் ஆகிடுச்சு.
எஸ்.
இதை நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம்.
ஓகே. செஃப் சூடு கம்மியாயிடுச்சு, கையிலே பிசைஞ்சிருவா இதை?
ம் எஸ்ங்க, எஸ்.
சிக்கனையா?
இது இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்டே இருக்க பார்த்து இது கூட ஒரு ஒரு கத் இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அப்படியே ஃபுல்லாக போட்டுருங்க. அது வந்து ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இது வந்து ஒரு டிப்பிக்கல் ரோட் சைட் ரெசிபி. நான் போயிட்டு விழிஞ்சம் சிக்கன் பெருசாக தானே இருக்கும், ஒரு லெக் அப்படியே கொடுக்க வேண்டியது, ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னா இந்த பாட்டியம்மா சொன்னாங்க, இதை சாப்பிட்டு பாரு தம்பி இன்னும் பிடிக்கும்ட்டு. இதையும் ட்ரை பண்ணேன், இன்னொரு இடத்துல போயிட்டு லெக்கும் ட்ரை பண்ணேன். லெக்கை விட இந்த மாதிரி பீசஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அந்த மசாலா நல்லா பென்ட்ரேட் ஆகி ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ கேரளா போக பார்த்து மஸ்ட் ட்ரை டிஷ்ல இது கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகணுமா, நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணுமா.
இன்னைக்கு என் ஏரியா நாயெல்லாம் என்னை துரத்துனா தானே உங்க வேலை.
ஆனால் இன்னைக்கு தான் வந்து I was very happy.
வை.
ஒரு ஸ்டூடெண்ட்டாக இன்னைக்கு தான் முதல் முறையாக வேலை செஞ்சுருக்கேன்.
அப்படியா?
ம் ஸோ நல்லா ஒரு சூப்பர் ரோஸ்டட் கலருக்கு இது வரணும். இங்கே பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள் கலர் நல்லா க்ளோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கலருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இதை எடுக்கணும். இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறோம் இப்போ.
Okay.
So Vizhinjam chicken is one of the favourite favourite dish in Kerala. And இது வந்து ஒரு உலர்த்தியது எப்படி ஃபேமஸோ, புட்டு கடலைக்கறி எப்படி ஃபேமஸோ, பரோட்டா எப்படி ஃபேமஸோ, ஆப்பம் எப்படி ஃபேமஸோ, அந்த மாதிரி ஒரு ரீஜனில் பார்த்தீங்கன்னா இந்த விழிஞ்சம் சிக்கன் அவ்வளோ ஃபேமஸ். ஆல்சோ ஒரு சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய டிஷ்ல இது கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் ஏன் நாங்கள் தேடி தேடி பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த மழை காலத்தில் எஸ்பெஷலி டிசம்பர்னாலே நம்மளுக்கு என்னன்னே தெரியும், மழை பொத்துக்கிட்டு ஊற்றும்.
எஸ்.
எந்த டைமிங்கில் நம்ம வீட்டில் இருப்போம், எந்த டைமிங்கில் நம்ம வெளில இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போ வந்து வீட்டில் இருக்க பார்த்து அந்த ஒரு குட் மெமரிஸை ப்ளஸ் இந்த குட் டிஷ்ஷஸ்லாம் வந்து உங்களுக்கு எலிவேட் பண்ணும். அந்த மாதிரி டிஷ்ஷஸ் தான் நாம் இப்போ செஞ்சிட்ருக்கோம். அண்ட் ஒரு ரைஸோட அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டோட டிஷ் அண்ட் இன்னொரு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டோட ஃப்ரை, இது ரெண்டுமே வச்சு சாப்பிட பார்த்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு not a normal ஒரு சிக்ஸ்டி ஃபைவோ இல்லை சிக்கன் ஃப்ரையோ கிடையாது. இது டெஃபினட்டாக டெஃபினட் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, அதை பண்ண பார்த்து உங்களுக்கே தெரியும் பாருங்க. ஸோ இப்போ நம்ம அந்த சிக்கனை ஃப்ரை பண்ணல, அந்த கடாயில் எண்ணெயை கம்மி பண்ணிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் வச்சுருக்கோம். அதில் இப்போ நம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ண ஆனியனை போட போகிறோம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்னொரு தக்காளி எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பியூரே மாதிரி அடிச்சுக்க போகிறோம்.
ஸோ இப்போ நம்மளுடைய டிஷ் ஆல்மோஸ்ட் நம்ம எபிசோடோட எண்டிங்க்கு வந்துட்டோம். இப்போ நெஞ்சம் chicken ஆல்ரெடி இங்கே ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். இங்கே ஆனியன் ப்ரௌன் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு தேவையான பியூரி இங்கே ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சிருந்த தக்காளி, கொஞ்சோண்டு கரம் மசாலா இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்மளோட chicken இதில் இறக்கி டாஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய நெழுஞ்சம் chicken ரெடி ஆகிடும். சில பேர் கோகனட் ஆட் பண்ணுவாங்க with, but it's totally totally optional. Traditional chicken will never ask for it. So ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலரில் ஆகணும். நீங்கள் அப்படியே ராவாக இருக்க பார்த்து அப்படியே போட்டுறாதீங்க. அந்த கிரன்ச்சியர் எலமெண்ட் வேணும். அதனால கொஞ்சம் இது குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் கறி லீஃப் இதில் சேர்த்துக்க போகிறோம்.
செஃப் அவ்வளோதான், கையில நடுங்குது எனக்கு.
எந்த பிட்ட போட்டாலும் பயமுள்ள டைவர்ட் ஆக மாட்டேங்கிறானே.
ஆல்மோஸ்ட் பண்ணிட்டாங்க, நான் இன்னும் கொஞ்சம் பண்ணணும். இப்போ நார்மலி வந்து இது வந்து நான் chicken வந்து கொஞ்சம் ஹையாக இருக்க மாதிரி பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து இன்கேஸ் வந்து உங்களுக்கு மசாலா ஹையாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாக மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து மோஸ்ட்லி அவங்க மசாலா ஹையாக பண்ண பார்த்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட் நிறைய கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம மீட் அதிகமாக பண்ண பார்த்து உங்களுக்கு ஒரு ஒரு புடியிலுமே இது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நம்ம ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ரைஸோட வச்சு நம்ம ஃபைனல் ஃபினிஷிங் காமிச்சிடலாம். இங்கே ஆனியனும் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ண போகிறோம். And curry leaf. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொஞ்சம் ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து இன்கேஸ் ஃப்ளேவரில் வந்து உங்களுக்கு சாப்பிட பார்த்து வாயில மாட்டும்னு நினைச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் இருக்க ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் என்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு அண்ட் ஒரு பீஸ் ஏலக்காய். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். Last but not the least, நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா. இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். ம் சிக்கனை கூட
போடுங்க ட்ரை பண்ணி.
இப்போ கொஞ்சமாக சால்ட் அண்ட் கொஞ்சம் மோர் ஆஃப் பெப்பர் பவுடர். அவ்வளோதான், நம்ம டிஷ் ரெடி. இதை நல்லா நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிடலாம்.